வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து வாழைத்தண்டு கறி. வாழைத்தண்டு வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை எப்படி இப்போ கறியாக நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம்னு பார்க்குறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்.
வாழைத்தண்டு கறி தேவையான பொருட்கள்: வாழைத்தண்டு 3 நம்பர், பச்சை மிளகாய் 6 நம்பர், வெங்காயம் 2 நம்பர், பூண்டு 10 கிராம், கருவேப்பிலை சிறிய அளவு, கடுகு 10 கிராம், மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு அரை டேபிள் ஸ்பூன், வில்லை மிளகுத்தூள் தேவைக்கேற்ப, தேங்காய்பால் 100 ml, சர்க்கரை தேவைக்கேற்ப, எண்ணெய் தேவைக்கேற்ப, உப்பு தேவைக்கேற்ப.
தேவையான பொருட்களை பார்த்தாச்சு. இது இப்போ எப்படி செய்ய போகிறோம்னு ஷார்ட்டாக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம செஞ்சு பார்க்கலாம். இப்போ இந்த வாழைத்தண்டுன்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் கலந்து வரும்போது அந்த வாழைத்தண்டில் இருக்கிற அந்த கசப்பு தன்மையை வந்து வெளியே எடுத்துரும். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அது நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தேங்காய் பால் போட்டு அது முடிக்கும் போது அதோட சுவை அதிகமாக இருக்கும். எப்படி பண்ணுறோன்னு இப்போ பார்க்கலாம். வாழைத்தண்டு வந்து பொதுவாக வந்து எப்பயுமே சேர்த்துக்கணும்னு சொல்லி பெரியவங்களாம் சொல்லியிருப்பாங்க. அது வந்து டைஜஷன் ப்ராப்ளத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கிட்னி ஸ்டோன் ஃபார்மேஷன் அதெல்லாம் வந்து இது வந்து எடுக்கிறதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனாலேயே வந்து நிறைய பேர் இதை வந்து இப்போ லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து ஏன் நிறைய பேருக்கு பிடிக்காது அப்படின்னா அது ஒரு கசப்புத்தன்மையாக இருக்கும் அப்படின்றத ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு. அந்த கசப்புத்தன்மை இல்லாமல் வாழைத்தண்டை கறியாக எப்படி நம்ம இப்போ பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடுகு இருக்குது. இது வந்து எண்ணெய் சூடான பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கடுகு. உங்களுக்கு வந்து கடுகு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து கடுகு வெடிக்கணும். அப்போ தான் வந்து அந்த கடுகோட அந்த ஸ்பைசஸ், அந்த கடுகோட முழுமையான விஷயங்கள் வந்து டிஷ்ஷுக்கு போகும். அதனால் கடுகு வந்து வெடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து எல்லா விதத்துலையும் நம்ம சேர்த்துக்கலாம். காலையில் ஆரம்பிக்கிற டிஃபன்லேருந்து ராத்திரி சாப்பிட்ற டின்னர் வரைக்கும் கருவேப்பிலை எல்லா உணவு வகையிலையும் நீங்கள் சேர்க்கலாம். அது வந்து ஒரு நல்ல இந்தியன் ஹெர்பல். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஆனியன்.
ஆனியனை கொஞ்சம் வதங்கின பிறகு பார்த்தீங்கன்னா அதில் வந்து காரம் சேர்க்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிளகாத்தூள் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இந்த பச்சை மிளகா தான் உங்களுக்கு வந்து காரம். காரமாக கொஞ்சம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க பச்சை மிளகா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த வாழைத்தண்டை நீங்கள் இதை வந்து க்ளீன் பண்ணும்போது வந்து நார் நாருன்னு வரும். அந்த நார் இல்லாமல் அதை வந்து க்ளீன் பண்ணணும். இதை வந்து கறியாக செய்யலாம், இல்லை உங்களுக்கு வந்து பொரியலாக செஞ்சு சாப்பிட்லாம் வாழைத்தண்டை, இல்லை வாழைத்தண்டை சூப்பாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு வாழைத்தண்டு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அது உள்ளே போச்சுன்னா, வாழைப்பழம் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து எனர்ஜெட்டிக்காக இல்லை வந்து நியூட்ரிஷனாக இருக்குதோ அதே மாதிரி வாழைத்தண்டும் அதுக்கு அதை விட அதிகமாக உங்களுக்கு இருக்குது. நார்மலாக சாப்பிட்டோன்னா எல்லாரும் வாழைப்பழம் சாப்பிடுவாங்க, ஏன்னா அதில் கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால. அப்போ வாழைத்தண்டுக்கு இன்னும் எந்த அளவுக்கு அதில் பவர் இருக்கும்னு நீங்கள் பாருங்கள். வாழைத்தண்டை நல்லா வதங்கின பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குக் ஆகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கலாம். இதில் தண்ணி போட்டு குக் ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உப்பு தேவையான அளவு, வெள்ளை மிளகுத்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். இதில் இந்த கறியில் ஒரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் வந்து தேங்காய் பால் ஒன்று ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா முடிகிற ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக சர்க்கரை ஆட் பண்ணலாம். நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணும்போது அந்த துவர்ப்பு தன்மையானது, வாழைத்தண்டில் இருக்க துவர்ப்பு தன்மையானது வந்து நீங்கி உங்களுக்கு ஒரு நல்ல சுவையாக தரும். அது வாழைத்தண்டு இப்போ குக்கான பிறகு பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் வந்து தேங்காய் பால், இது வந்து கொஞ்சம் கறி மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். இல்லை கொஞ்சமாக நீங்கள் தேங்காய் பால் போட்டிங்கன்னா அதை வந்து இன்னும் ஒரு சைட் டிஷ்ஷாக உங்களுக்கு இருக்கும், அக்கம்பனிமெண்ட்டாக. இதை வந்து நீங்கள் சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், இல்லை ஒயிட் ரைஸ், ஸ்டீம் ரைஸ் அந்த மாதிரி ரைஸ் கூட சாப்பிட்டுக்கலாம். வாழைத்தண்டு ரெடி ஆயிடுச்சு. வாழைத்தண்டு கறி ரெடி ஆயிடுச்சு. அதை இப்போ எப்படி பிளேட்டிங் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம்.
இந்த வாழைத்தண்டு வந்து உங்களுக்கு வந்து ஃபினிஷ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற தேங்காய் பால், அதுக்கப்புறமேட்டு அதில் இருக்கிற அந்த ஆனியன் க்ரீன் சில்லியோட ஃப்ளேவர்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முழுமையான சுவையான ஒரு கறியாக தெரியும். வாழைத்தண்டு சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு கறியை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வாழைத்தண்டு கறி ரெடி.